தட்பவெட்ப நிலை எப்படி இருக்குது, கிளைமேட் சேஞ்ச் எப்படி இருக்குது, ஏன் டிசாஸ்டர் மேனேஜ்மெண்ட் வருது, ஏன் இன்டர்னல் கான்ஃப்ளிக்ட் வருது, ஏன் அணு ஆயுதங்களை சில நாடுகள் மட்டும் உற்பத்தி பண்றாங்க, ஏன் ஒரு சில நாடுகளுக்கு மட்டுமே ஆயில் ரிசர்வ்ஸ் இருக்குது, அந்த ஆயில் ரிசர்வ்ஸ் எப்படி பங்கு போட்டுக்கிறாங்க, அரிய தாது பொருள் எந்த நாட்டில் கிடைக்குது, அதை அடைவதற்கு எப்படி போட்டி உண்டாகின்றது, இது போன்ற அனைத்து அங்கங்களையும் முழுமையாக நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும். ஒரு ஆல் இண்டியா சர்வீஸ் ஆபீசர் ஆகிறவங்க உடைய பொறுப்பு மிக மிக முக்கியமான பொறுப்பு. இப்போ ஒரு ஆட்சி நடந்து கொண்டிருக்கின்றது, ஒரு 5 ஆண்டு பீரியட் முடிஞ்ச உடனே அடுத்தவர் வந்து அந்த இடத்த நிற்கிறாங்க. ஆனால் நிர்வாகம் நடக்காம இருக்குதா? நிர்வாகம் நடந்து கொண்டே இருக்கின்றது. அதுதான் இந்த ஆபீசருடைய வேலை. ஆபீசருடைய வேலை வந்து set of rules, regulations, act, இதை ஃபாலோ பண்ணி அது பாட்டு நடந்து கொள்ள இருக்கவே இருக்கணும். காலையில் 6 மணிக்கு பஸ் எடுக்கிறாள் பஸ் எடுக்கணும், ட்ரெயின் ஓட்டுறாள் ட்ரெயின் ஓட்டணும், வாட்டர் சப்ளை கொடுக்குறோம் வாட்டர் சப்ளை கொடுக்கணும். எதுக்காக? அமைச்சர் சொல்லணும், எம்எல்ஏ சொன்னாதான் வேலை செய்யணும்னு சொன்னா நிர்வாகம் ஸ்தம்பித்து விடும். அந்த பொறுப்புக்கு செல்பவர்கள் அனைத்து வகையிலும் திறமை பெற்றவர்களாக இருக்க வேண்டும். அந்த திறமையை வளர்த்து கொள்ள வேண்டால் உங்களுடைய கண்கள் மிக விழிப்புணர்வு இருக்க வேண்டும், உங்களுடைய ஃபோக்கஸ் படிப்பை நோக்கி இருக்க வேண்டும். ஏராளமான டிஸ்ட்ராக்ஷன்ஸ் இருக்குது இந்த சொசைட்டியில். நீங்கள் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு வரக்கூடிய எலக்ட்ரானிக்ஸ் வேர்ல்டில் போட்டி உலகத்தில் ஏராளமான போட்டிகள் வருகின்றது. ஒவ்வொரு போட்டியிலும் நீங்கள் கலந்து கொள்ள வேண்டும். அதனுடைய தன்மை என்ன, எவ்வாறு வெற்றி பெறுவதற்கு என்ன வழி என்பதை நீங்கள் அறிந்து கொள்ள வேண்டும். அப்பொழுதுதான் இந்த எக்ஸாமினேஷனை பாஸ் பண்ண முடியும். ஐஏஎஸ் எக்ஸாமினேஷன் it is முடியாதே கிடையாது, it's not insurmountable. இது முடியாதது கிடையாது, முடியும். அதுக்கு வேணும்னா ஃபோக்கஸ் வேணும், எண்ணம் வேணும், நல்ல சிந்தனை வேணும், நேர்மறை சிந்தனைகள் இருக்க வேண்டும். இதை நாம் அடைய முடியும், இந்த இலக்கை அடைய முடியும், நம்மளால வெல்ல முடியும் அப்படின்னு சொல்லி. அதுக்கு ஐஐடி தான் படிக்கணும், பெரிய உயர் கல்வி நிறுவனங்களை தான் படிக்கணும் அப்படிங்கிறலாம் கிடையாது. நமது சாதாரண இங்கே இருக்கக்கூடிய எந்த கல்வி நிறுவனம் படித்தாலும் போதும். அன்றாட கல்விகள் ஒழுங்காக ஸ்டேட் சிலபஸாக இருந்தாலும் சரி, சிபிஎஸ்சி சிலபஸாக இருந்தாலும் சரி, என்சிஆர்டி சிலபஸாக இருந்தாலும் சரி, State Council of Research Training இன்ஸ்டிடியூஷனில் கொடுக்கக்கூடிய மெட்டீரியலாக இருந்தாலும் சரி, முழுமையாக கற்றுக்கொண்டு எது தேவையோ அதை மட்டும் அப்ளை பண்ணும். Knowledge is totally different from efficiency. நீங்கள் எது தேவையோ ஒரு கேள்விக்கு சுருக்கமான பதிலை அனைத்து கேள்வியும் அட்டன் பண்ணணும். டைம் மேனேஜ்மெண்ட் ரொம்ப முக்கியம். Time management but question paper and answer எழுது மட்டும் இல்லை, தேர்வில் வெற்றி பெறுவது முக்கியம். இந்த வெற்றியை அடைந்து கொண்டு சில பேர் ஐஏஎஸ் எய்ம் பண்ணி ஐஆர்எஸ் கிடைக்கிறாங்க, அடுத்த அட்டம் எழுதுறாங்க, மூன்றாவது அட்டம்ல ஐஏஎஸ் வராங்க, வரலாம். பட் நான் ஒரு இலக்கை அடைய வேண்டும் என்றால் என்டர் இன்டு சர்வீஸ், ஒரு பேஸ் உங்களுக்கு கிரியேட் பண்ணும், அப்பதான் முடியும். இங்க இருக்கக்கூடிய சாதாரண ஆர்ட்ஸ் அண்ட் சயின்ஸ் காலேஜில் இருக்கிறவங்க எனி கிராஜுவேட், நர்சிங் கிராஜுவேட் எடுத்துக்கலாம், any graduate, arts and science graduate, engineering graduate, medical, veterinary science, agriculture sciences, fisheries, forestry science, any graduate, simple graduate. இதுக்கு மேல இன்னொரு முக்கியமான கருத்து, இந்த ஐஏஎஸ் வெற்றி பெற்றவங்க எல்லாமே முதுகலை பட்டம் பெற்றவங்க கிடையாது. 47, 30, 35% மேலே கிராஜுவேட்ஸ் தான் பண்ணுறாங்க. அதிகமான பேர் கிராஜுவேட்ஸ் தான் வராங்க. ஒன்லி 16 to 17% மக்கள் தான் போஸ்ட் கிராஜுவேட் வர்றாங்க. மற்ற எல்லாமே கிராஜுவேட்ஸ், நியர் கிராஜுவேட்ஸ் வந்துடுறாங்க. அது ஒரு 26 வயதுக்குள்ள 3 அட்டம்ப்ட்ல வந்துடுறாங்க. ஸோ இதுக்கு நீங்கள் பிளான் பண்ணி இதை படிக்க வேண்டும். சென்னையில் ஏராளமான கோச்சிங் சென்டர் இருக்குது. 2 லட்ச ரூபா வரலாம் வசூல் பண்ணுறாங்க. இலவச கோச்சிங் சென்டர் மாநில அரசு கொடுத்துட்டு இருக்காங்க. தமிழ்நாடு கவர்மெண்ட் சிவில் ட்ரைனிங் இன்ஸ்டியூட் 1000 பேர்த்துக்கு அவங்க நான் முதல்வர் திட்டத்தின் மூலமாக கொடுத்துட்டு இருக்காங்க. இங்கேயே வந்து யூனிக் அகாடமிலையும் உங்களுக்கு ஐஏஎஸ் கோச்சிங் கொடுக்குறாங்க. இதை நீங்கள் முழுமையாக பயன்படுத்தி கொள்ள வேண்டும். அதே நேரத்தில் உங்கள் செல்லில் அதிகமாக நீங்கள் பயன்படுத்தும் போது என்ன நியூஸ் வருது, ஒரு ஆங்கில பத்திரிகை முழுமையாக படிக்க வேண்டும், ஒரு தமிழ் பத்திரிகை முழுமையாக படிக்க வேண்டும், ஒரு கரண்ட் அஃபேர்ஸ் மேகசின்ஸ் முழுமையாக படிக்க வேண்டும். 2 மணி நேரம் ஆகுது, ஒரு 1 மணி நேரம் ஆகுது நீங்கள் டிவி நியூஸ், அன்றாட national, international and regional news இதை படிக்கணும். இதை படித்தாவே போதும். ஏன்னா நாங்கள் படிக்கும் போதெல்லாம் 2 ஆப்ஷன் இருந்தது, 4 பேப்பர், ஜென்ரல் ஸ்டடீஸ் 2 பேப்பர். இப்போ பொது அறிவுக்கு அதிக முக்கியத்துவம் கொடுத்துருக்காங்க, லாங்குவேஜ் எஃபிஷியன்சிக்கு கொடுத்துருக்காங்க. கிராமட்டிக்கல் மிஸ்டேக்லாம் உங்களால் ஒரு கட்டுரை எழுத முடியுதா? உங்களுக்கு ஒரு ஆட்டிடியூட் இருக்குதா? சூட்டபிலிட்டி ஃபார் ஜாப் இருக்குதா? துணிச்சல் இருக்குதா? நல்ல பேச்சு திறமை இருக்குதா? ஒரு பொது இடத்துல 4 வார்த்தை விரைவாக உங்களால் பேச முடியுமா? தைரியமா பேச முடியுமா? ஒரு கருத்துக்கு உங்களை ஒரு ஒப்பீனியன் கேட்குறாங்க, ஒரு மிகப்பெரிய ஒரு இஷ்யூ நடந்துட்டு இருக்குது, அதனுடைய உங்களுடைய ஒப்பீனியன் கேட்கும்போது எந்த பயமும் இல்லாம இதுதான் என்னுடைய கருத்து, right or wrong, this is my view அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு செல்ஃப் கான்பிடன்ஸ் இருக்குதா? இதெல்லாம்.